வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த நல்ல நாளில் உன் அப்பன் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் நீ என்னை உணர்ந்து உன் அப்பன் முருகன் நான் என்பதனை நீ உணர்கின்ற நேரம் வரும் வரை இந்த கந்தன் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. நானாக உன் வாழ்க்கையில் வருகின்ற நேரங்களில் உனக்கு எத்தனை விஷயங்களை நடத்த முடியுமோ அத்தனை விஷயங்களை நடத்தி கொடுத்து உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று சொல்லி கொடுத்து ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை பல அதிசயங்களை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கும். இந்த வாழ்க்கை பல உண்மைகளை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க தயாராகவும் இருக்கும். ஆனால் உன்னுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதனை பொறுத்து மட்டும்தான் எது உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது இருக்கும். உன் வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை நிறைவாக கொடுத்து விடுவதில்லை. நீ எவ்வளவுதான் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சந்தோஷமே இல்லாத நொடிகளில் நாம் என்ன செய்கிறோம் என்று பார்த்தோமானால் நமக்கு சந்தோஷம் கிடைக்கவில்லை என்றவுடன் ஒட்டு மொத்தமாக நம்முடைய மனநிலையை விட்டு விடுகின்றோம். இனி நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை, இனி நம் வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவதில்லை, இதற்காக எதற்கு நாம் இத்தனை முயற்சிகளை எடுக்க வேண்டும், நம் நேரத்தை எதற்காக நாம் செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை மனமுடைந்து போய் விடுகின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம்தான் இத்தனை காலமும் உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் பின்னோக்கி தள்ளி வந்ததற்கு மிக முக்கியமான காரணம். உன்னோடு இருந்து நான் உன் கண் முன்னால் உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் இனியும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் உன்னை அறியாமலேயே ஏதோ ஒரு தவறு எங்கோ நடக்கிறது என்ற அர்த்தம். உன்னை அறியாமலேயே ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுக்கிறது என்ற அர்த்தம். இதையெல்லாம் நாம் உணர வேண்டும்.
இதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நமக்கு குழப்பங்கள் வரும் பொழுது அந்த இடத்தில் நாம் விட்டு கொடுத்து விடாமல், அந்த இடத்தில் நமக்கான உண்மைகளை நாம் விட்டு விடாமல் அதனை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்துவிட்டு நீ முன்னே வரும் பொழுது அத்தனை தெய்வங்களும் உனக்கு ஒரு சேர இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ மறந்தாலும் தெய்வம் உன்னை மறக்காது. அதனால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளையும் சரியாக எதிர்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை தேட பழகு. எப்பேற்பட்ட உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கானதாக கிடைத்திட்டாலும் அதையெல்லாம் என்றுமே உனக்கானதாக எண்ணி இந்த வாழ்க்கையின் அடுத்த அடியை நீ எடுத்து வைக்க பழகு. உன்னை கண்கலங்க வைத்தவர்கள் எல்லாம் கதிகலங்கும் நேரம், உன்னுடைய மனதை காயப்படுத்தியவர்கள் எல்லாம் உன் காலடியில் விழுந்து மண்டியிடப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நாமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையுமே அடைய வேண்டும் என்று நினைத்தாலும், நாமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள நினைத்தாலும், நமக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள். எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக தெரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஒருவரினுடைய சந்தோஷம்தான் இன்னொருவருக்கு வயிற்றெரிச்சலை கொடுக்கிறதல்லவா? நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது உன்னை மேலே ஏறிச் சென்று உன் மனதை காயப்படுத்த நினைத்த உலகம் இப்பொழுது நீ நல்ல நிலைக்கு வருகிறாய் என்றவுடன் உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த துன்பங்களை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே இப்பொழுது உன்னுடைய உதவிக்காக நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கை நடத்திவிடும் என்பது உன்னுடைய உண்மையான மனநிலையாக இருக்கும் பட்சத்தில் இதை எல்லாவற்றையும் கடந்து நீ ஒரு விஷயத்தை அடையும் பொழுது அந்த இடத்தில் உன்னாலேயே உன்னை நம்ப முடியாது. ஏனென்றால் நீ முடங்கி கிடந்தால் முடக்கம் உனது.
எழுந்து நடந்தால் உன்னுடைய அத்தனை வெற்றிகளும் உனது என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு இத்தனை காலம் ஆகிவிட்டதல்லவா? எந்த இடத்திலேயோ நீ உனக்கான உண்மைகளை பெற்றிருக்கலாம். எப்பொழுதோ இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நீ பெற்றிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கு கிடைத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ தொலைத்துவிட்டு இப்பொழுது ஐயோ அம்மா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இதனால் என்ன பலன் இருக்கின்றது? சரி, இதுவரையிலும் நடந்தாயிற்று, அவ்வளவு விஷயங்களையும் கடந்தும் ஆயிற்று. அதனால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்ற மனிதர்கள் என்று சொன்னோமானால் அதில் மிகவும் முக்கியமானவர்களாக அந்த தெய்வம்தான் இடம் பெற்றிருக்கின்றார்கள் அல்லவா? என் குழந்தையே, தெய்வத்தை உறுதுணையாக கொண்ட பிறகு நீ சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் தெய்வத்தின் கரங்களில்தான் படிந்திருக்கின்றது. அதனால் உன்னை எப்பொழுதுமே நான் உன் கண் முன்னால் நின்று நல்வழிப்படுத்த முயற்சி செய்கிறேன் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாமும் இனி இதற்கான ஒரு சில விஷயங்கள், இதற்கான ஒரு சில நன்மைகள் என்று இவை எல்லாமுமே கிடைக்க தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீயும் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டு வாழத் தொடங்கி விடுவாய். என் குழந்தையே, சந்தோஷமாக நீ இந்த கந்தனை ஒரு முறை நினைத்து பார். நிச்சயமாக அங்கே உன்னுடைய வெற்றி உனக்கே உனக்கானதாக மாறும். உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான உண்மைகளை கற்றுக் கொடுக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி இனியும் வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் அதை நம்முடைய திறமையினால் நாம் மீட்டெடுத்து விடலாம் என்று நம்பு. எழுந்து நடக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனி உன்னுடைய எழுச்சிகரமான வாழ்க்கையை நீயே கண்டு கொள்வாய். உனக்கு என்னவெல்லாம் நல்லது, எதுவெல்லாம் கெட்டது என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மாற்றங்களை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து இனியாவது நீ சந்தோஷமாக வாழ பழகு. யாருக்கும் இங்கு உன்னை பார்ப்பதற்கோ உன் நிலைமை என்னவென்று தெரிந்து கொள்வதற்கோ நேரமில்லை. அதனால் உனக்கான நேரத்தையும் உனக்கான விஷயங்களையும் மீண்டும் சொல்வதற்கு உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனியாவது உன்னுடைய வெற்றியை பெற்று இந்த கந்தன் என் முன்னால் வந்து நில். என்னால் முடியவில்லை என்கின்ற வார்த்தைக்கே இங்கு இடமில்லை. நீ நினைத்தால் எல்லாமுமே இங்கு சாத்தியம்தான். நீ நினைத்தால் அத்தனை வெற்றியுமே இங்கு உனக்கு சாத்தியமான விஷயங்கள்தான் என்பதனை நீ நினைவில் கொண்டால் அது போதும். கந்தனை எண்ணி வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.